திருச்சிற்றம்பலம். வழித்துணையாய் மருந்தாய் இருந்தார் முன் கழித்துணையாம் கற்றிலாதவர் சிந்தை ஒளித்துணையாம் உம்பராம் உலகேழும் வழித்துணையாம் பெருந்தன்மை வல்லானே. மெய்ஞான கல்வியை கற்று தெளிந்த மனம் படைத்தவர்கள் வாழ்க்கை பயணத்தில் நம்மை வழிநடத்தும் நல்ல துணையாகவும் பிறவி நோய் தீர்க்க வல்ல மருந்தாகவும் இருப்பார்கள். இவர்கள் முன் நல்லறிவை விரும்பாதவர்கள், கல்வியறிவு இல்லாதவர்கள் விலக்கி ஒதுக்கப்பட வேண்டியவர்களே, கழிக்கப்பட வேண்டிய துணையாவார்கள். சிந்தையில் குடிகொண்டிருக்கும் அறியாமை என்னும் இருளை அழிக்கவல்ல வானுலகத் தலைவனும் ஏழேழு உலகங்களுக்கும் துணையாய்த் திகழும் பெருமைக்குரிய பேரறிவாளன் கற்றறிந்தவர்களோடு கலந்து நிற்பான் என்று பாடுகிறார். பெருந்துணையாக கற்றறிந்தவர்களை மெய்யறிவை பெற்றுக்கொண்டால் வழித்துணையாகிய பரமனை பற்ற முடியும் என்று பாடுகிறார். மண்ணுலகில் மட்டுமல்ல, விண்ணுலகம் சென்றாலும் சென்ற இடமெல்லாம் சிறப்பை தரும் கல்வியறிவை பெற முயற்சிக்க வேண்டும். இறைவனிடம் அது வேண்டும் இது வேண்டும் என்று வேண்டும் நாம் உத்தமர்த்தம் உறவையும் உண்மை கல்வியையும் வேண்டி பெற முயற்சிப்போம். அன்பே சிவம், அடியார்க்கு அடியேன்.